அல்லாஹுடையவர்களால் ஒவ்வொரு நாளும் லொஹருடைய தொழுகைக்கு பிறகு அல் குர்ஆனோடு நாம் என்ற தலைப்பின் கீழாக குர்ஆனை ஓத வேண்டும் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் ஆர்வப்படுத்த வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக குரானை பற்றிய தகவல்களை பார்த்து வரோம் அந்த அடிப்படையில் நம்மிடத்தில் மனநமாக இருக்க வேண்டிய கண்டிப்பாக நாம் மரணம் செய்ய வேண்டிய அத்தியாயங்கள் நமக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டிய அத்தியாயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம கடந்த ரெண்டு தினங்களாக பார்த்துட்டு வரோம் அப்படி நாம் மரணம் செய்திருக்க வேண்டிய அத்தியாயங்களில் மிக முக்கியமானது ஒரு சில நாட்களில் ஒரு சில தொழுகையினுடைய நேரங்களில் அல்லாஹுடைய தூதர் சுலாவுடைய செல்லும் அவர்கள் என்னென்ன அத்தியாயங்களை ஓதுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க நமக்கு கற்றுத்தந்து அது சுண்ணா வழிமுறை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க அந்த அத்தியாயங்களை வந்து நம்ம மரணம் செஞ்சுருக்கணும் அது தொலை வைக்கிறவங்களுடைய வேலை தானே நம்ம மரணம் செய்யணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மள்ட்ட வரக்கூடாது நிறைய இடத்துல அப்படி நம்ம நினைக்கிறனால தான் நம்ம நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கொள்ளாமல் என்ன செய்கிறோம் போயிடுறோம் இப்போ குறிப்பாக வியாழக்கிழமை இருக்குது வியாழக்கிழமையினுடைய இஷாவுடைய தொழுகையில் குறிப்பிட்ட சில அத்தியாயங்களை குறிப்பிட்டு இதை நீங்கள் ஓதுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் செல்லமாவலையோ சொல்லவும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க அந்த அத்தியாயங்கள் நமக்கு மரணமாக என்ன செய்யணும் தெரியணும் ஏன்னா நம்ம ஜமாத்தோட தொழுகலை ஏதோ ஒன்று காரணத்தினால தனித்து தொழுகிறோம் அப்படின்னா நாமும் என்ன செய்யணும் அப்படின்னா எதையும் நமக்கு சுண்ணாவாக வழிமுறையாக தரப்பட்டிருக்குதோ அந்த விஷயத்தை வந்து நம்மளும் என்ன செய்யணும் செய்யணும் வெள் வியாழக்கிழமை இரவு இஷாவுடைய தொழுகையில் வந்து முதல் ரக்காத்தில் சபிய ஹிஸ்மர் ரப்பிக்கு ஓதுங்க இரண்டாவது ரக்காத்தில் வந்து ஹல் அத்தாக்கு ஹதீசுல் ஹாஷியாங்கிற அத்தியாயத்தை ஓதுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் செல்லந்தாங்க சொல்லவங்க கற்றுக் கொடுத்துருக்குறாங்க ஒவ்வொரு வியாழக்கிழமை இரவுலையும் இஷாவுடைய தொழுகையில் அல்லாஹுடைய தூதர் இந்த அத்தியாயங்களை ஓதிருக்கிறாங்க முதல் இரண்டு ரக்கத்தில் அந்த அத்தியாயங்கள் நமக்கு மனனமாக என்ன செய்யணும் தெரியணும் நாம் அதை மனப்பாடம் பண்ணணும் நாம் ஜமாத்தோடு தொழுகிறோம் சில நேரம் தனித்து தொழுகிறோம் அப்படின்னா அப்படியே நம்ம அந்த நேரங்களில் என்ன செய்யக்கூடாது என்ன என்ன செய்யணும்னு கேட்டால் சின்ன சுறாவை மட்டும் ஓதிட்டு போயிடக்கூடாது எது வழிமுறையாக நமக்கு காட்டப்பட்டிருக்குதோ அதை ஓதுவது என்பது சிறப்பானது ஒரு சுண்ணாவை நாம் உயிர்ப்பித்த நிலைக்கு நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா கடைபிடித்தவர்களாக நாம் என்ன செய்வோம் பார்க்கப்படுவோம் அதனால் குரானுடைய சுரத்துள் ஆயிலா சுரத்துள் ஹாஷியா இந்த ரெண்டு அத்தியாயம் என்ன செய்யணும் அப்படின்னா நமக்கு மனனமாக இருக்கணும் இதையை தான் ஜும்மாவிலே என்ன செய்வாங்க அல்லாஹுடைய தூதர் ஓத சொல்லியிருக்கிறாங்க இதே சூரத்தில் ஆலாவையும் சூரத்தில் ஆசியாவையும் ஜும்மாவிலே என்ன செய்ங்க நீங்கள் இதையே ஓதுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க அல்லாஹுடைய தூதர்சலதாசன் சொல்லியிருக்கிறாங்க அதே போல் இந்த வியாழக்கிழமை இரவு அதாவது ஜும்மா இந்த ரெண்டுலேயும் இது அல்லாத இன்னொரு ரெண்டு அத்தியாயத்தை சொல்லி கொடுத்துருக்குறாங்க அது சூரத்துல் ஜும்மா சூரத்துள் முனாஃபிக்குன் இந்த இரண்டு அத்தியாயங்களையும் என்ன செய்வாங்க அப்படின்னா அல்லாஹுடைய தூதர் சொல்ல முருங்க வியாழக்கிழமை இரவில் ஓதுவாங்க அதே போல் வந்து ஜும்மாவுடைய நாளில் என்ன செய்வாங்க ஓதக்கூடியவங்களாக இருப்பாங்க அதையும் என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம மரணம் செஞ்சிருக்கணும் இதெல்லாம் மரணம் செய்ய வேண்டியதாக நமக்கு சொல்லித்தரப்பட்ட விஷயங்கள் இந்த சபிய ஹிஸ்மர் அப்பி கல்லா அலாஹல்லா அதீ வந்து பெருநாள் தினங்கள்லேயும் இதைத்தான் என்ன செய்யணும் ஓதணும் அப்படிங்கிறது அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்திருக்கிறாங்க அப்போது ஒரு அத்தியாயம் எந்தெந்த இடங்களிலெல்லாம் ஓதப்படுகின்றது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறோம் இதை ஓதுங்க இந்த அத்தியாயத்தை ஓதுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நேரத்தில் அந்த தொழுகையில் அதுதான் ஓதணும் அதுதான் வழிமுறை ஏன்னா எனக்கிட்ட எல்லா தூதர் சிறதாசனும் ஒரு விஷயத்தை சொல்லித்தராங்க போது நம்ம வந்து அதை கடைபிடிக்காம இருந்தால் என்னென்னு கேட்டிங்கன்னா அது குற்றம் அப்படிங்கிறது இல்லை ஒரு சுண்ணாமை விட்டவர்களாக நம்ம என்ன செய்வோம் ஆயிரும் அதனால் இந்த அத்தியாயங்கள்லாம் சூரத்துல் ஜும்மா சூரத்துல் முனாஃபிகுன் அதே போல் சூரத்துல் ஆலா சுரத்துல் காஷியா இந்த நான்கு அத்தியாயங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா நாம் மரணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும் நமக்கு மனப்பாடமாக என்ன செய்யணும் இந்த அத்தியாயங்கள் தெரியணும் இதையெல்லாம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மரணம் செய்து வைத்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும் இது குறா தொழுகையின் போது ஓத வேண்டிய அத்தியாயங்களாக அல்லாஹுடைய தூதர் சொல்லவும் சொல்லி சொல்லித்தந்திருக்கிறாங்க அதோடு குறிப்பிட்ட சில வசனங்களே நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க அப்படி சில வசனங்கள் தான் என்னென்னு கேட்டிங்கன்னா சுரத்தூர் பக்கரால இடம் வரக்கூடிய இரநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம் ஆயத்தில் குறிசியும் போல் சொரத்தில் பக்ராவினுடைய கடைசி இரண்டு வசனங்களான ஆமனர் ஆமணரசூல் அப்படின்னு ஆரம்பிக்க கூட அந்த இரண்டு வசனங்கள் நம்ம மரணப்பான பண்ணியிருக்கணும் இரண்டு வசனங்களுடைய சிறப்பு என்ன அப்படின்னா ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஆயத்தில் குறிசி ஓதணும் ஒரு மனிதர் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஆயத்தில் குறிசி ஓதுகின்றார் என்று சொன்னால் அவருக்கும் சொர்க்கத்திற்குமான தடை மரணம் தான் அப்படிங்கிறாங்க அவர் சொர்க்கம் செல்வதற்கு தடையாக இருப்பது மரணம்தான் அவர் அந்த ஆயத்தூள் குருசியை ஓதுலார் அப்படின்னா அவருக்கு சொருக்கம் கிடைக்குங்கிறாங்க அப்போ உடனே அவர் ஏன் சொருக்கம் போகலை அவர் உயிரோடு இருக்கிறனால சொருக்கம் போகலை அப்போ அந்த அளவிற்கு ஆயத்தல் குறிச்சிக்கு முக்கியத்துவம் இருக்குது அது இல்லாமல் திருமறை குரானுடைய மகத்தான வசனம் அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் சலாஹுடைய சிலமர்கள் ஆயத்தல் குறிச்சியே சொல்லியிருக்கிறாங்க மகத்தான அத்தியாயம்னு சுரத்துல் ஃபாத்திகாவை சொல்லியிருக்கிறாங்க ஐய சூரத் யானம் எனல் குரான் குரான்லே வந்து மகத்தான அத்தியாயம் எது அப்படின்னா சுரத்துல் ஃபாத்திகா மகத்தான வசனம் அப்படின்னு சொன்னால் ஆயத்தல் குறிசி அப்போ ஆயத்தல் குறிசி மனப்பானம் பண்ணியிருக்கணும் ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதனாயத்தில் குரசின்னா தெரியும்ல அல்லாஹுலா ஐலாக இல்லாஹுவல் ஹையுல் கையோம் லாத்தாவு குதுவு சினத்தும் வலானோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய அந்த வசனம் என்ன செய்யணும் மனப்பானமாக இருக்கணும் அதே போல் வந்து சுரத்தில் பக்கராவினுடைய கடைசி இரண்டு வசனங்கள் இந்த வசனத்தை ஒருத்தர் நைட்டு ஓதிட்டு பார்த்தாருனா அவர் பெட்ரூமில் சண்டை வராது சைத்தா வரவே மாட்டாங்கிறாங்க சைத்தா வரவே மாட்டான் அந்த இரவு முழுக்க என்ன செய்யும் அப்படின்னா அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க அல்லா அவருடைய தூதர் சனதாவுலையும் சொல்லவும் சொல்றாங்க அப்ப இந்த இரண்டு வசனங்களும் என்ன செய்யணும் அப்படின்னா நமக்கு மனப்பாடமா தெரியும் ஆமர் ரசூலு பிமா உன் சிலேலே வல் மீனொன்ன ஆரம்பிக்கும் அடுத்த வசனம் ஆயு கல்லி ஃபுல்லாவன் ஆஹா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் இந்த இரண்டு வசனங்கள் இவைகள் எல்லாம் குரானில் உள்ளதில் மிக முக்கியமானவைகள் மரணம் செய்து கொள்ள வேண்டியவை அப்படிங்கிறத மார்க்கம் நமக்கு சொல்லியிருக்குது அப்போ குறைஞ்சபட்சம் இந்த அத்தியாயங்கள்லாம் இந்த வசனங்கள்லாம் நமக்கு மனப்பாடமாக இருக்குதா அப்படின்னு பார்க்கணும் அதே போல் நான் மரணம் செய்ய வேண்டிய ஒன்றுன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரத்துல் ஜுமா அதாவது சுரத்து சஜிதா அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் ஃபஜ்ரில் ஓதுறாங்கல்ல அதையும் நம்ம மனப்பாடம் வச்சுக்கணும் ஏன்னா வெள்ளிக்கிழமை முதல் ரக்கத்தில் சுரத்து சஜிதா ஓதுவாங்க இரண்டாவது ரக்கத்தில் சுரத்து தஹர் எழுவத்தி ஆறாவது அத்தியாயம் ஓதுவாங்க இருக்கிற பெரிய அத்தியாயந்தான் அதையும் என்ன செய்யணும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும் ஏன்னா இதெல்லாம் தொழுகையில் குறிப்பிட்ட தொழுகையில் குறிப்பிட்ட நாளில் ஓதணும்னு சொல்லி நமக்கு சொல்லி தந்துருக்குறாங்க அப்படின்னா அந்த நாட்களில் நம்ம ஏதோ ஒன்று ஓதிட்டு போகிறது அப்படிங்கிறத பார்க்கக்கூடாது நிறைய இடங்களில் பள்ளிவாசல்களில் இமாம்கள் கூட என்ன செய்ய மாட்டாங்கன்னா சுரத்து சஜிதாவை முழுசாக என்ன செய்ய மாட்டாங்க ஓத மாட்டாங்க சுரத்து சஜிதாவை முழுவதுமாக என்ன செய்யுங்க ஓதுறது அப்படிங்கிறது சிறப்பிற்குரிய ஒன்றாக என்ன செய்து நமக்கு கற்றுத்தரப்பட்டிருக்குது ஆக இந்த அத்தியாயங்களை முழுக்க நம்ம என்ன செய்யணும் மனப்பாடம் பண்ணணும் அதாவது அலஹ்து ஸ்வரா நா நாரத்துல் ஃபலக் சுரத்துல் இஹ்லாஸ் அது இல்லாமல் சபீஸ் ரபிக்குல் ஆலா சுரத்துல் காஷியா சுரத்து சஜிதா சூரத்துத் தஹர் சுரத்துல் ஜுமா சுரத்துல் முனாஃபிகூன் ஆயத்துல் குருசி அதே போல் வந்து ஆமன ரசோல் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு விஷயங்களை மனப்பாடம் பண்ணணும் அதில் வந்து பத்து அத்தியாயங்கள் இரண்டு தனிப்பட்ட வசனங்கள் இந்த பன்னிரெண்டே என்ன செய்யணும் மனப்பாடம் பண்ணிடணும் நோம்பில் மனப்பாடம் பண்ணிடலாமா கடைசி நோயில் நம்ம கேட்டுருவோமா இன்சா இல்ல சுகான கல்லாகுமாஜிக்க எந்த பாவம் பண்ணி அவருடைய அப்படியா மாதிரி அதாவது இதா என்ன துவா சொல்லி அல்லாஹ் அர்த்தி நப்சி தக்குவாகவா அதான் இல்லை எந்த இதுன்னு கேட்குறேன் எனக்கு மகரிபுலனா நீங்கள் பார்த்துருவோம் பார்த்து சொல்லிடுவோம் அல்லாஹ் அல்லா மானி அலிமா சைத்த வலா முஹோத்தி அலிமா மனா அத்த வலா எம் ஃபவுதல் ஜர்தி மிங்கல் ஜத் அதாவது யா அல்லாஹ் நீ கொடுப்பதை யாருனாலையும் தடுக்க முடியாது நீ தடுத்ததை யாரும் கொடுக்க முடியாது எந்த ஒரு பலம் மிக்கவரும் உன்னுடைய பலத்தை என்ன செய்ய முடியாது மிஞ்ச முடியாது அப்படிங்கிறது அல்லாஹு அலாமானிமா தேத்தா மாத்தியலிமா வலா எம் ஃபவு தல் ஜத்தி மிங்கல் ஜத் எந்த ஒரு பலம் மிக்கவரும் உன்னுடைய பலத்துக்கு முன்னால் அவருடைய பலம் எந்த ஒரு பயனையும் தராது அப்படிங்கிறது தான் அந்த துவாவினுடைய அர்த்தம் சரி அல்லாஹு அபிஹம்ஜி அர்ஷது அல்லாஇலாஹில்ல